என்னம்மா பண்ணுற? லேட் ஆகிட்டே இருக்குமா? என்னம்மா நீ?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
மேனேஜர் வேற கத்திக்கிட்டே இருக்காம்மா, ஃபோன் மேலே ஃபோன் அடிச்சுன்னுக்கிறாம்மா. என்னம்மா செஞ்சுன்னுக்கிற?
இருங்க, பையனுக்கு சாப்பாடு காட்டுனுங்கிறேங்க.
என்னம்மா சாப்பாடு கட்டின பையனுக்கு எப்போ பாரு லேட் ஆகிக்கினே இருக்கிறம்மா நீ சும்மா.
இருங்க, பையன் ஸ்கூல் போகணுங்க, இருங்க.
நீ சாப்பாடும் வேணாம் எனக்கு ஒன்றும், நான் கிளம்புறேம்மா. நீ அவனுக்கே கொடுமா அந்த சாப்பாட்டை
இருங்க இருங்க, அவனுக்கு நான் அப்புறமா கொடுக்குறேன், நீங்களே எடுத்துன்னு போங்க. இந்தாங்க இந்தாங்க.
கொடு. இந்த சாப்பாடை கொடுக்கறதுக்கு உனக்கு இவ்வளோ நேரம். இது ஒரு சோறு இது.
மாப்பிள இல்லை இந்த வேலைக்கு அப்புறம்.
ஆ மச்சான், வேலைக்கு தான் மச்சான் போகிறேன். என்ன மச்சான் பண்ணுறது? ஓனர் வேறு ஃபோன் வச்சுன்னுக்கிறான் மச்சான்.
ஏய் என்னடா வேலைக்கெல்லாம் போற? இந்த மாரி கவர்மெண்ட் வேலைக்கு போடா.
கவர்மெண்ட் வேலையா? உனக்கு எங்க மச்சான் கவர்மெண்ட் வேலை கொடுத்தாங்க?
தெரியாதா நம்ம ஏரி வேலை?
ஏரி வேலையா? போ மச்சான், நீ வேற ஏன் மச்சான் வெறுப்பேத்துறேன்?
ஏய் போனோமா, ரெண்டு செடியை பிடுங்கணுமா, பணியாளர்கிட்ட கையெழுத்த போட்டோமா, போட்டோ ஏற்றமா, அவ்வளோதான்.
போ மச்சான், வெறுப்பேத்த, நான் வரேன் மச்சான், டைம் ஆகுது.
சரியா? நைட்டுக்கு வரும்போது டானிக் வாங்கி வா.
டானிக்கா?
டானிக்.
ஆ ஆ ஆ ஆ சரி மச்சான், சரி மச்சான், வாங்கின்னு வரேன். உனக்கு வேறு வேலை இல்லை, இப்போ பாரு இதே வேலை உனக்கு.
சரி சரி.
அது வேற சும்மா டென்ஷன் பண்ணுறான் அந்த ஆள் வேற ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி.
டேய் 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 என்ன காலையிலே அமாவாசை போனேண்ணா?
ஆ தேடா, என்னடா உனக்கு? அட போடா, வீட்டில் சாப்பாடு கட்டுறது நேரம் ஆயிடுச்சு. மேனேஜர் அடிச்சு தேய்ச்சிட்டான், போடா நீ வேலைக்கே வேணான்னு.
ஓ, உன் பொண்டாட்டி கூட்டத்துக்கு போச்சியா?
கூட்டத்துக்கு போனாளா? என்ன கூட்டம்?
ஆ, இது வெள்ளை வெள்ளை கலர் துணி போட்டுன்னு போனான்.
தோ தோ இன்னைக்கு அவளுக்கு இது, இன்னைக்கு வீட்டில் கச்சேரியே இருக்குது வரேன்.
சரியா? டானிக் வாங்கியா?
டானிக்கு.
ம், டானிக்டா.
என்ன டானிக்கு? டேய் நீ என்ன மாதிரி ஆளுன்னு தெரியும் மச்சான், அதெல்லாம் ஒன்று வாங்கின்னு வரல, நீ கிளம்பு கிளம்பு.
டேய் பணியாளர்கிட்ட வர திட்டு வாங்கிட்டா, அது போட்டால் தான்டா தலைவலி இறங்கும்.
மேனேஜர் என்னை போட்டு உழுகுன உழுகுன டானிக்கை மறந்து போச்சு, டீனிக்கை மறந்து போச்சு.
ஏய் என்னடா இப்படி சொல்ற?
மச்சான் வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன், வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்து வச்சுட்டு வரேன் எல்லாத்தையும்.
சரி சரி, நீ அதை குத்துட்டு போ.
ஏய் நீ என்ன மாதிரி ஆள் எனக்கு தெரிண்டா. டேய் உங்ககிட்ட குத்துட்டு போனால் வெறும் பாட்டில் தான் இருக்கேன், பாட்டில் இருக்காது.
சரி நீ குத்துட்டு போ, அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன்.
ஆ இரு இரு, போயிட்டு கிளாஸ் கிளாஸ் என்ன இருந்தால் எடுத்துன்னு வரேன்.
ஏய்
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணி வரேன்.
சரி போய் நம்ம ஆடையை கட்டிட்டு வா போ, பாரம்பரிய ஆடையை.
வரேன் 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 மச்சான். ஒருத்தர் ஆளே காணோம், வீடு ஜிலோன்னு இருக்குது, எங்கே போய்க்கிறா தெரியலையே. வீடு ஒரு பையனை காணோம், அவளையும் காணோம், ஒன்றை கூட காணோம், யாருமே காணாம.
மாடு இருக்குது பாரு.
சுந்தரி வரட்டும், எங்கே போய்க்கிறாரு தெரியல இன்னைக்கு அவரு.
மாப்பிள்ள கிளாஸில் வீட்டில் ரெண்டு யூஸ் அந்த கிளாஸ் ஏற்றணும்.
உனக்கு வேற வேற வேலை இல்லை, எதையும் முன்னாடியே சொல்ல மாட்டான். வரண்டா இருறான், சும்மா வாங்கின்னு வந்துட்டா பறப்பான். இங்க இங்க வச்சுட்டு கிளாஸு வீட்டில் ஒரு பொருள் வச்சு இடத்த இருக்க மாட்டு பாரு.
மாப்பிள்ள வா மாப்பிள்ள வா மாப்பிள்ள,
இரு இரு, அவசரப்படாதா இருடா.
வாடா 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 வாடா.
வீட்டில் ஒருத்தைய காணா மச்சான், நான் தேடினுக்கிறேன், எங்கே போய்க்கிறா தெரியல மச்சான். அவா நானும் வீட்டில் வந்து சோறு இல்லை ஒன்றும் இல்லை, உக்காந்துன்னு பசி.
அதான் சொன்னேனே 10:30 மணிக்கெல்லாம் அந்த அலையில கொடுத்து போயிட்டா.
10:30 மணிக்கே போயிட்டாளா?
ஆ
என்ன இருக்குது இருக்குது, இன்னைக்கு போடுறேன் தலைவனை போடுறான், தட்டுறேன் தூக்குறேன்.
சரி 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 சரி, நீ ஊற்று ஊற்று. இந்த ரெண்டு கிளாஸ் இது பெரிய கிளாஸ் ஆகுது.
மச்சான் ரொம்ப வெயிட்டாக இருக்குது மச்சான், திறந்து பார்க்குறியா?
உர்றா நான் தருகிறேன்.
இருபத்தாந்து பேர்.
ஆமா மச்சான், நீ கை வச்சா எல்லாம் சரியா மச்சான். பரவ பரவ சிந்து சிந்து. ஓய் மச்சான், மச்சான் என்ன மச்சான் தெய்வத்தை சிந்துற?
மாப்பிள மாப்பிள நீ ஊத்து.
அப்படிலாம் பண்ணக்கூடாது மச்சான். பொறுமை, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா.
சரி சரி.
போதும்
ஏய், இது என்ன ஒருத்தர் 5 ml அதிகமாகுது?
மச்சான். அந்த மேனேஜர் கத்துற கத்துல சும்மா மண்டெல்லாம் டென்ஷன் ஆகுது மச்சான். ஒன்றும் பண்ண முடியல மச்சான். கொஞ்சமல் தானே, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சமாளிச்சுக்கா.
நான் கொத்தான் பண்ணையாளர்கிட்ட கேட்பாங்க.
அவன் கேட்குற கேக்கெல்லாம் ஒரு கேயாடா. நான் வாங்குறதெல்லாம் நீ வாங்கினா அவ்வளோதான் மச்சான். கூடி கூடி அடி அடி மச்சான், அடி மச்சான்.
சரி சரி எடு.
இன்னைக்கு அவளுக்கு இருக்குது வீட்டுக்கு போய் இன்னைக்கு அவளுக்கு தாங்க முடியல என்னால். வீட்டில் நிம்மதியே இல்லை மச்சான். எங்கே போய் வேலைக்கு போய் வந்தாலும் பிரச்சனை பண்ணுறான் மச்சான்.
அந்த கூட்டத்தில் ஒரு ஆளை நான் பார்த்துக்கிறேன் மாப்பிள. அவன்
யார் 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 மச்சான்? சொல்லு சொல்லு, யாருன்னு சொல்லு நீ அவனை.
பேரு கூட தெரியல எனக்கு. அவன் வருவான் இரு.
அன்பான தேவ பிள்ளைகளே,
மாப்பிள மாப்பிள வந்துட்டான் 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 வந்தான் வந்தான் வந்தான்.
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை.
எதிர்த்து நிற்பது இல்லையா? தோ வந்துட்டேன் மச்சான். வா, யாரோ எதிர்த்து நிற்பதில்லையா? நீ சொல்லு, யார் நீ?
நான் நிப்பேன்டா, கூட என் மாப்பிள்ளை நிப்பான்டா.
அப்பா, நான் கர்த்தருடைய வார்த்தை தான் சொல்லி வரேன்.
நீ கத்தர் வார்த்தை சொன்னா பொறுமையா சொல்லணும், சத்தமா சொல்லாத. பொறுமையா சொல்லு, சத்தமா சொல்லாத. மச்சான் அவனை புடி
அதான் மாப்பிள்ளை சொல்றான்ல. ஏய் ஐயா மூடு, பெரியமா சொல்லு.
அப்பா, கர்த்தருடைய வார்த்தையை சொல்றதுக்கு ஏன்பா தடுக்கிறீங்க?
அதெல்லாம் நீ சொல்லாத.
மாப்பிள்ள, புடி அவனை. ஒரு குத்து குத்திர நான் அவனை.
டேய் டேய், நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
மாப்பிள்ள வேணாம், விடு விடு அவனை விடு.
அடி வெயிட்டா வந்துச்சு, அடி வெயிட்டா வந்துச்சு.
மாப்பிள்ள மாப்பிள்ள ஏழு மாப்பிள்ள.
நான் பாத்துக்கிறேன். ஏய்
ஒரு குத்து குத்துனா அவன் உயிந்துருவான் மாப்பிள்ள. அவன் தேவர் ஆளை காணாம தேடு அவனை. டேய் எங்க அவன் எங்க போனான்?
அப்பா, ஏன்பா இப்படிலாம் பண்றீங்க?
சத்தம் கேக்குது மாப்பிள்ள, சத்தம் கேக்குது. எங்க இருக்கிறான் மாப்பிள்ள அவன்? எங்க இருக்கிறான் மாப்பிள்ள அவன்?
தோத்தாங்கிறான், கண்ணு மாங்கலா தெரியுது.
ஏய் தெரியுது. சத்தமா சொல்லாத, பொறுமையா சொல்.
அப்பா, கர்த்தருடைய வார்த்தையை சொல்றது ஏன்பா நீங்க இப்படி பண்றீங்க?
நீ சத்தமா சொல்லாத.
டேய் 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 டேய், மறுபடியும் அதே சொல்றான் பாரு அவனை.
அப்பா, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாருப்பா.
டேய் டேய்
கத்தர் ஆசீர்வதிக்கு மாதிரி எதுவும் ஆசீர்வாதம். தூக்கு மாப்பிள்ள, அடிச்சு தூக்கு, அடிச்சு தூக்கு. கீழே உண்டாம் பாரு, உண்டாம் பாரு, தூக்கு அவனை.
டேய், இந்த ஊர்ல வரது முதல்ல லைசன்ஸ் வாங்கினே நீ. எல்லாம் என்கிட்ட வாங்கினியா
லைசன்ஸ் கேளு மாப்பிள்ள, லைசன்ஸ் கேளு மாப்பிள்ள அவன்கிட்ட.
சொல்லு.
எங்க எல்எல்ஆர் எங்க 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 அவன், எங்க அவன் எல்எல்ஆர் கேளு மாப்பிள்ள அவன்கிட்ட.
அப்பா, ஏன்பா இப்படிலாம் பண்றீங்க அப்பா?
அப்படித்தான் பண்ணுவோம் எங்க ஊர்ல, நாங்க அப்படித்தான் பண்ணுவோம்.
ஏய் டேய்,
சரிப்பா, ஏன்பா இப்படிலாம் பண்றீங்க?
நீ இருமாப்ப கையோட இருமாப்பல. பாரு அவனை அடிக்கிற இல்லையா?
பாரு மாப்பிள்ள அவனை. தூக்குற மாதிரி தள்ளு மாதிரி. ஏய் தூக்க எங்க அவன்?
மாப்பிள மாப்பிள மாப்பிள, அவன் போயிட்டான். நீ வா, நீ வா. சரியா, வீடு வந்துச்சா? நீ வீட்டுக்கு போ.
வீட்டுக்கு போவா. பாட்டிலு
இங்கதான் இருக்குது, எத்தனை வரேன்.
பாட்டில் எங்க?
நீ வீட்டுக்கு போ. தோபர் வீடு வந்துச்சு, போ நீ வீட்டுக்கு.
கிளாஸ் எத்தா போ போ போ, கிளாஸ் எத்தா, சீக்கிரம் வா.
எத்தனை போ.
போயிது போகுது போ. பாட்டில் ஏதா யாரை ஏமாத்த பாக்குறேன்?
தோகுது தோகுது. நல்ல வேலை விட்டான்.
இன்னைக்கு வீட்டுக்கு போய் அவளுக்கு இருக்குது. இன்னைக்கு சுந்தரியாவது சந்தரியாவது. சுந்தரி சுந்தரி என்ன வாங்க நோங்க, எங்க இருக்கிறாவா சுந்தரி?
என்னங்க வாங்க. இங்கதாங்க இருக்கேன், இங்கதாங்க இருக்கேன்,
இங்க தாங்கிறியா? வரல மாட்டேன் வந்து ஆளை காணோம். யார் அவன்? நம்ம புள்ளத்தான், நம்ம புள்ளத்தான்.
இங்கதாங்க இருக்கேன்.
எங்க போன?
எங்கேயும் போலங்க, வீட்டுல.
இல்ல நீ காலையில இல்ல வீட்டுல, எங்க போன?
அலோலி அலோலியா கொடுத்துக்கு.
அல்லுள்ள கூட்டத்துக்கு போனியாம்மா? எந்த அல்லுள்ள கூட்டத்துக்கு போன?
ஆமாங்க, கூட்டத்துக்கு போனேன்.
எந்த கூட்டத்துக்கு போனம்மா?
உண்மையான தெய்வத்தை தேடி போனேங்க.
மாசம் மாசம் சம்பளம் வாங்குறது நானு, கொடுக்கறது நானு, சோறாகி போறது எனக்கு. உண்மையான தெய்வத்துக்கு போனேன். எந்த தெய்வம் அது உண்மையான தெய்வம்? அப்ப நான் தானே உனக்கு உண்மையான தெய்வம்?
என்னமோ இவன் கொடுக்குற மாதிரி பேசுறான். ஏறி வேலை காசு.
ஏறி வேலை காசு கொடுக்குறேன் பெணாத்துறேன். என்ன சொன்னேன்? நான் எம்மா சொன்னேன்?
ஒண்ணும் இல்லைங்க, ஒண்ணும் இல்லைங்க, ஒண்ணும் இல்லை.
இந்த மாரி பேசினா ஒரு ஒரு அடி கட்ட யாரும் ஆசீர்வதிப்பாங்களாமா?
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க.
யாருன்னு தெரியலையே. திரும்ப அந்த வார்த்தை ஏதோ உன் புள்ளைதான், உன் புள்ளைதான்.
இதோ இங்க இருங்க.
அடி அடி உனக்கு இப்போ வந்து காது கவான் கவான்னு போகுது. ஏய் புள்ள எங்க? புள்ள எங்க? நீ எதுக்கு போன?
அங்க
நீ எதுக்கு கூட்டத்துக்கு போன? அல்லுலியா கூட்டத்துக்கு ஏன் போன? ஏன் போன? ஏன் போன? அல்லுலியா கூட்டத்துக்கு ஏன் போன? கர்த்தர் ஆசீர்வதி. புள்ள எங்க? ஏ என்னடா பண்ற? என்ன இது புக்கு?
பைபிள் படிச்சுன்னுக்கிறேன்பா.
பைபிளை படிச்சுக்கிறியா? என்ன இது பைபிள்? கருப்பு கலர்ல எப்படா கொடுத்தாங்க உனக்கு புக்கு?
பைபிள் பாரு.
படிக்கலாமா? படி படி.
அப்பா என்னாச்சுன்னா கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார்.
கர்த்தர் ஆசீர்வதிப்பா. ஐயோ ஐயோ, இதையே சொல்றாங்களே. குடும்பத்தை கெடுத்துட்டான், கெடுத்துட்டான், குடும்பத்தை கெடுத்துட்டாடா, கெடுத்துட்டாடா. எம்மாடி தங்கமே சுந்தரி,
சொல்லுங்க சொல்லுங்க.
இன்னைக்கு லீவுமா.
ஆ சொல்லுங்க.
இன்னைக்கு நீ எதனா செஞ்சு வை, நான் வந்து சாப்பிட்றேன். கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன், சரிங்களா? சரிம்மா.
அம்மா, அப்பா உன்னை எவ்வளோ அச்சியும் எவ்வளோ திட்டியோ நீ எதுவுமே கேட்க மாட்டேன். என்னத்துக்குமா?
யாத்திராகமம் 14:14 படி கர்த்தர் அவரை பார்த்து பார்ப்பா. வீடு நம்ம ஜெபம் பண்ணுவோம்.
யாத்திரைக்கு போறாளா?
சரிங்கம்மா.
எங்க அவ யாத்திரைக்கு போறா? 14ஆம் தேதி தெரியலையே. ஐயோ ஐயோ, நம்மளுக்கு கூட சொல்லியே யாத்திரைக்கு போறத. ஓ ஒண்டியா போயிடுவா பழகுத்து, என்ன யாத்திரைன்னு தெரியலையே. அவனை போய் பார்ப்பான் நண்பனை. எங்க இருக்கிறான்னு தெரியல. அவமா என்ன மச்சான் கையை தேய்ச்சிக்கணும் வர வாங்கலாம் இன்னைக்கா?
என்னடா? ஆமாண்டா, அது ஏன் கேக்குற?
ஆ
அட்டியாப்பா, வாழ்க்கை வரவே வாக்கா வாங்கிச்சு.
ஆமாம், எங்கள் வீட்டில் சொல்லாமல் அடிக்கிறான், உங்கள் வீட்டில் சொல்லி அடிக்கிறாங்களா?
ஆமா, என்ன பண்றது?
ஆ வாங்க வாங்க மச்சான்.
சரி வா.
எங்க அம்மா?
அட்டிக்கா? ஆ கிளம்பு, நம்ம அட்டிக்கு போ, வா நீ உக்காரு. ஆ உக்காரு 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 உக்காரு. எங்கடா பாட்டிலு?
பாட்டிலா மாப்பிள்ள நீ நேற்று ஒட்டியா பாதியில சேஃப்டி எடுத்து வச்சு.
ஆ ஆமாம், நீ சேஃப்டியாக எடுத்து வைக்கிற ஆள் இல்லை ராசா.
ஏ நிஜமா சத்தியமா சேஃப்டி எடுத்து வச்சுக்கிறேன்டா.
ஆ அப்படி அப்படி இறக்கு இறக்கு இறக்கு, உக்காரு மாப்பிள்ள, உக்காரு மாப்பிள்ள. என்ன மாப்பிள்ள நீ உக்காரு உக்காரு உக்காரு, நல்லா உக்காரு, பொறுமையாக உக்காடுறா.
சரி சரி, நீ தள்ளாடாத நீ குடிக்காத முன்னாடியா
ஆ யார் தள்ளாடுறது, நானா நீயா மச்சான்? ஆமாம் மாப்பிள்ள, புரியுது மாப்பிள்ள. என் வீட்டில் ஒரு கதை மாப்பிள்ள, சும்மா என்னை சண்டை போட்டுனே இருக்கிறான் அவன்.
என்ன கதையா?
இன்னைக்கு அவளை போய் போலாம் போடணும் போலக்கிறோம், போடுறான் காட்டுறான் தூக்குறான் அவளை. சரியா?
தூக்குறோம்.
ஆ நேற்றுலாம் ஆளை காணோம் மாப்பிள்ள, ஒரே பிரச்சனை மாப்பிள்ள, வீட்டில் சண்டை, எங்கே போனாலே தெரியல மாப்பிள்ள.
ஆ
அவ
உன்ட்டுனா சொல்லிட்டே அடிக்கிறா, சொல்லிட்டு அடிக்கல, என்ன சொல்லிட்டு அடிக்கிறாடாவா?
அடிக்கிறாங்களா?
வாரத்துக்கு ஒரு செருப்பு வாங்கிட்டு
வாரம் வாரம் செருப்பு வாங்கி பிய்ய வைக்கிற, எதுக்கு வாரம் வாங்குற, விடு கரெக்டா.
ஏரி வேலைக்கு போனா காலில் முள்ளு குத்த
கரெக்ட் கரெக்ட் மாப்பிள்ள. சரி சரி, இன்னைக்கு தண்ணி இதை தட்டுறோம், நாங்கள் தூக்குறோம்.
அவங்க தூக்குறோம்.
போடு போடு, நிறுத்து நிறுத்து நிறுத்து.
என்ன மாப்பிள?
அதாவது மாப்பிள்ள, எங்கள் வீட்டில் இருக்கிறவோ நான் லோனு காசு கொடுக்கல, எதுக்கும் கொடுக்கல, எல்லா பொருளையும் வாங்குறா செய்கிறா, எல்லாத்தையும் சமாளிக்கிறா மாப்பிள்ள. எங்கே தான் போகிறாளான்னு தெரியல, எப்படி தான் சமாளிக்கிறான்னு தெரியல மாப்பிள்ள. எங்கோ யாத்திரைக்கு போகலாம் 14ஆம் தேதி யாத்திரைக்கு மாப்பிள்ள, யாத்திரைக்கு
14 14
14ஆம் தேதி மாப்பிள்ள யாத்திரைக்கு போகிறாங்களாம் யாத்திரைக்கு.
அதை சொல்லித்தாண்டா எனக்கு அடியோ விழுந்து.
ஐயோ ஐயோ, அது என்ன யாத்திரைன்னா நீ கண்டுபிடிச்சிடுற மாப்பிள்ள. இன்னைக்கு தட்டுற, இன்னைக்கு அவளை தூக்குற மாப்பிள்ள, நீ போடு மாப்பிள்ள, நீ ஊத்து மாப்பிள்ள.
ம்
வேணாம் வேணாம் வேணாம், இரு மாப்பிள்ள இரு மாப்பிள்ள, போடு போடு, அவசரப்படாத இரு.
என்ன
இன்னைக்கு அவள் போய் என்னன்னு பார்த்துட்டு தூக்குறோம். வா கிளம்பலாம், போதுமா? வா இன்னைக்கு வாணா வாணா வா வா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, வா கிளம்பு, ஏந்திரு வா வா.
ஏய் போறா, மண்ணு குச்சிச்சிரா மண்ணு குச்சிச்சிரா, எங்கடா போடா.
ஒரு பின்கோடு வர ஒன்று சொல்கிறேன் மாப்பிள்ள, அது என்ன பின்கோடுன்னு தெரியல, எந்த செங்கல்பட்டு பின்கோடா மதுராந்தகம் பின்கோடா என்னன்னு தெரியல மாப்பிள்ள. அந்த பின்கோடை இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறோம். அதை சொன்ன பேர் ஒருத்தன், அவன்கிட்ட போகிறோம் வா, போய் அவன் பின்கோடை சொல்லலை, அவனை பின்கோடா மாத்திரம் நம்ம வா.
நாயிட்டு போறான் வா, தோகுறான் போயிறான்.
அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஐயா ஏதோ
என்னப்பா மறுபடியும் பிரச்சனை பண்ண வந்துக்கிறீங்களாப்பா?
பிரச்சனைலாம் இல்லை ஐயா, என் வீட்டில் இருக்கிறவோ ஒரு பின்கோடு ஒன்று சொல்கிறான், அப்புறம் வந்து யாத்திரைக்கு போகிறான் 14ஆம் தேதின்றான். அது ஏதோ யாத்திரையான் 14ஆம் தேதி, அது என்னன்னு நீங்கள் ஆ என்ன கரமம்?
அது யாத்திரை இல்லப்பா, யாத்ராகமம். யாத்ராகமம்.
யாத்திரை. ஆ சொல்லுங்க.
யாத்திராகமம்.
ம்
யாத்ராகமம் 14:14. அதுல வந்து என்ன தெரியுமா சொல்றாங்க?
சரி.
நீங்க யுத்தம் செய்ய தேவையில்லை, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வாரு. அதான்ப்பா சொல்றாரு.
ஓ, கர்த்தரே வந்து யுத்தம் செய்கிறாரா? என் வீட்டில் இருக்கிற பொண்டாட்டி என் கூட தான் யுத்தம் செய்கிறா. கர்த்தர் எங்க அவ தாழ்த்ததே தாங்க முடியல, இதில் கர்த்தர் வர வராரா? அப்பல இங்கே நின்னா நம்மளே அவன் பைத்தியக்காரன் ஆக்கிடும். கிளம்பு போலாம். வந்துரு வந்து வந்துரு, அவன் நிற்காதாங்க.
மாப்பிள்ள அவோ எப்ப பாரு உண்மையான தெய்வம் உண்மையான தெய்வம்ன்றான் மாப்பிள்ள.
சொல்றா.
நமக்கு என்னமோ பயமா இருக்குது மாப்பிள்ள.
உண்மையா தெய்வத்தை தட்டி விட்டியா?
சொல்றது கேளு மாப்பிள்ள. எப்ப சீரியஸா பேசும்போது உனக்கு தெரிய மாட்டு மாப்பிள்ள.
சொல்லு.
அது என்ன ஏதுன்னு அவகிட்ட போய் விசாரிச்சுக்கின்னு வரேன். அது என்னமோ பயமா இருக்குது மாப்பிள்ள. வீட்டுக்கு போயிட்டு வரேன்னா.
இதுக்கெல்லாமா பயப்படுறா? ஏய்
இரு இரு மாப்பிள்ள, வரேன் வரேன், அவசரப்படாத, வரேன், வீட்டுக்கு போய் வரேன் இரு.
சரி சரி, குடிக்காத மாதிரி தள்ளாடாத.
ஏம்மா, ஏதோ ஒரு உண்மையான தெய்வம் உண்மையான தெய்வம் சொல்கிறல்ல டெய்லி.
ஆமாங்க.
நான் என்ன பண்ணாலும், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டனாலும் உங்கள் ரெண்டு பேரையும் நீங்கள் என்னை தாங்கிக்கிறீங்க. என்னை அடிக்க மாட்டீங்க, என்னை திட்ட மாட்டீங்க, என் கூட சண்டைக்கு வர மாட்டீங்க. எப்படிம்மா இது மாதிரி தாங்குறீங்க? உங்களால் எப்படிம்மா முடியுது?
எபேசியர் 5:22ங்க. மனைவிகளே, கர்த்தருக்கு கீழ்ப்படிவது போல உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள் என்று போதகர் எங்களுக்கு சொல்லிக்கிறாருங்க. அதுபடி தான் நான் நடக்கிறேன்.
அம்மா, அந்த போதகரை போய் பார்க்கலாமா? இன்னைக்கு எதனா கூட்டம் இருக்காம்மா?
ஆ இருக்குங்க, வாங்க போகலாம்.
சரி வாங்கம்மா, எல்லாம் நம்ம குடும்பமாக போகலாம் வாம்மா.
நான் மாப்பிள்ள எங்க போறா?
மாப்பிள்ள கூட்டத்துக்கு போ வா மாப்பிள்ள.
கூட்டத்துக்கா? அங்கெல்லாம் யாரா போவா?
மாப்பிள்ள போகலாம் வா, நான் சொல்கிறத கேளு, நீ வா, நான் சொல்கிறேன் வா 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 போகலாம் வா.
சரி வா, நீ கூப்பிட்ட வராம இருக்க முடியும்.
மகிமை கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நான் வந்து குடிச்சிக்கிட்டு வீட்டில் வந்து சண்டை போட்டுன்னு எவ்வளோ பிரச்சனை பண்ணேன். என் ஃபேமிலியில் என் குழந்தைக்கும் என் ஒய்ஃபுக்கும் நான் எவ்வளோ இடைஞ்சலாக இருந்தேன். அவங்களுக்கு நான் குடிச்சிட்டே இருக்கும்போது கூட அவங்களுக்கு எந்த ஒரு வேலைக்கு போனால் சம்பளம் கொடுக்க மாட்டேன், எல்லாமே அவங்க சமாளித்தாங்க. அது எப்படி என்ன ஏதுன்னு கேட்க அதுக்கும் சண்டை போட்டேன். ஆனால் ஒரு நாள் வந்து போதகர்னு ஒருத்தர் வந்தார், பாஸ்டர்னு. அவர் மூலியமாக வந்து நான் ஆண்டவரை தெரிஞ்சுக்கிட்டேன். என் வீட்டில் இருக்கவங்க ஆண்டவர் எனக்கு பற்றி சொன்னாங்க. எபேசியர் 5:22 மூலியமாக தேவன் என்னை தொட்டாரு, நான் ரட்சிக்கப்பட்டேன். இன்னைக்கு நான் குடும்பமாக சபைக்கு போயிட்டு இருக்கேன். என்னை குடியிலேருந்து மாற்றினாரு, என் சண்டையிலேருந்து மாற்றினாரு. என் குடும்பத்தில் சமாதானம் இல்லை, சமாதானத்தை கெட்டு போயிருந்துச்சு, சமாதானத்தை கொடுத்தாரு. இன்னைக்கு நான் குடும்பமாக சபைக்கு போகிறேன், நான் நிம்மதியாக இருக்கேன். இயேசு இதுக்கு எனக்கு இது இவ்வளோ மாற்றம் எனக்குள்ளே வந்ததுன்னா அது இயேசுவால் மாற்றம்தான். இயேசுக்கு மாத்திரமே மகிமை செலுத்துறேன், என் தேவனுக்கு மாத்திரமே மகிமை செலுத்துறேன். அவரை போல ஒரு உண்மையான தெய்வம் இல்லை. குடிச்சுக்கிட்டு இருந்த என்ன மாற்றின தெய்வம் அதை போல எத்தனையோ மக்களை பிள்ளைகளை மாற்றுவாருன்னு நான் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அவங்களுக்காக ஜெபிக்கிறோம். என்னை மாற்றினாரு, நான் இன்னைக்கு சாட்சியாக நிற்கிறேன். என்னை சாட்சியாக நிறுத்தின என் தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இப்பொழுது ஒரு குறு நாடகத்தின் வாயிலாக கணவனும் கணவனின் நண்பரும் என்னதான் குடிகாரனாக இருந்தாலும் அவங்கள மாற்றினது கர்த்தரை ஏற்றுக்கொண்ட ஒரு புத்தி உள்ள மனைவி நிமித்தம் என்று சொல்லி பார்க்கிறோம். எபேசியர் 5:22 சொல்லப்பட்டிருக்கிறது, மனைவிகளே உங்கள் சொந்த புருஷனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக தேவனை ஏற்றுக்கொண்ட அந்த மகள் புருஷனை ஆதாயப்படுத்தும்படி வேத வசனத்தின்படி நடந்து தான் குடும்பம் முழுவதையும் ஆதாயப்படுத்திக் கொண்டாங்க. ஆக இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பாவம் ஒரு மனுஷனை என்ன நிலைக்கு கொண்டு போகிறது என்பதை பார்த்தோம். குடும்பத்தை விட்டு பிரித்திடும், உண்மையான தேவனாகிய கர்த்தரை விட்டு பிரித்திடும், சமுதாயத்துல நமக்கு அவ பேரை உண்டாக்கிடும். இந்த பாவத்திலிருந்து விடுதலையாக்க ஒரே வழி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். கையில சிகரெட்டோடு சுத்தலாம், பாட்டிலோடு சுத்தலாம், அல்லது பலவிதமான உலகத்தின் பாவங்கள் சிற்றின்பங்களோடு சுற்றலாம். அதனால நீ வாழ்வு பெற முடியாது. காரணம், பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நித்திய ஜீவன் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உன் பாவங்கள் ரத்தாம்பர சிவப்பாக இருந்தாலும் உறைந்த பனியைப் போல என் தேவனாகிய கர்த்தர் வெண்மையாக்குகிறார். ஆகவே வாருங்கள், உங்கள் பாவங்களை விட்டு கர்த்தர் விடுதலையாக்குவார். குடும்பத்தையும் காண என் தேவனாகிய கர்த்தர் உதவி செய்வார். அது மாத்திரமல்ல, நித்திய ஜீவனையும் உங்களுக்கு கையளிக்கிற தேவனாக இருக்கிறார். இந்த வார்த்தை கேட்ட உங்கள் யாவருக்கும் சமாதானமும் கிருபையும் தொடர என் தேவனாகிய கர்த்தர் உதவி செய்வாராக. உங்களுக்காக ஜெபிக்கிறோம். கிருபையே, இந்த வார்த்தை கேட்ட பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. தொடர்ந்து உமது பிரசன்னம் இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.